அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா மதுரைக்கு கிளம்பிட்டோங்க. சரியாக நைட்டு ஒரு 10:30 மணி இருக்குங்க. மதுரைக்கு கிளம்பிட்டேங்க. இதாங்க எங்கள் ஊர் Amman Nagar bus stop. Night டைமில் தான் வந்து பஸ் இங்கே தாங்க ஏறுவோம். அதனால் வந்து வந்து உக்காந்துட்டா 2 பஸ்ஸு ஆல்ரெடி போயிருச்சு, பஸ்ஸை காணோம். சரி நம்ம பொறுப்பாகவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேங்க. எங்கள் அம்மாச்சி, எங்கள் அம்மா, எங்கள் வீட்டுக்காரம்மா எல்லாமே தான் உட்காந்துருக்கேன். பஸ்ஸு ஏறிட்டேங்க. நான் கரூர் போய் கரூர்லேருந்து மதுரைக்கு போயிட்டேங்க. மதுரை வண்டி ஏறிட்டேங்க. இதாங்க மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதிகமாக போனதில்லை. இதான் பெரியார் பஸ் ஸ்டாண்டில் வந்து விடிய காரம்ல ஒரு 1 மணி இருக்குங்க வந்து இறக்கி விட்டாங்க. வந்துட்டு இது வந்து 1 மணிக்கு எப்படி கோயிலுக்கு போகிறது அப்படின்ட்டு அங்கே பக்கத்தில் ஒரு ரூம் போட்டு தரலான்னு சொல்லிட்டு ரூம் புக் பண்ணியாச்சுங்க. பண்ணி நைட்டு அங்கே ஸ்டே பண்ணிட்டு விடிய காத்தால ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு மணி ஒரு 5:30 மணி ஆச்சுங்க எல்லாம் கிளம்புறதுக்கு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவரில் எல்லாம் கிளம்பிட்டோம். எல்லாம் கிளம்பிட்டு இந்த எங்கள் புட்டிங்க பக்கத்தில் இருக்கிறது my son. கிளம்பிட்டோம். இந்த ஆச்சி பின்னாடி ரெட் கலர் புடவை கட்டியிருக்கிறது ஆச்சி. எங்கள் அப்பா அந்த பக்கம் இருக்கிறது எங்கள் அம்மா. லிஃப்ட்டுக்குள்ளே போகிறேங்க. பக்கத்தில் தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து ஒரு 500 மீட்ரு டிஸ்டன்ஸ்லேயே ரூம் பிடிச்சாச்சுங்க. அதனால் வந்து ரொம்ப பெருசாலாம் ட்ராவல் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. டாட்டா கட்டுறாங்க பாருங்கள் my mummy பாருங்கள். அடுத்தது இது வந்து அந்த ரூம்லேருந்து வெளியில் வர்றதுங்க. இதுலேருந்து அப்படியே நம்ம பொறுப்பாக அப்படி நடந்து போனோம்னா ஒரு 500 மீட்ரு, அதான் சொன்னோம் பார்த்தீங்களா, அப்படியே பொறுப்பாக நான் வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே நடந்து போகிறோம். விடிய காத்தால மணி ஒரு 5:30 மணிங்க இந்த டைமு பார்த்துங்க. எங்கள் ஆச்சி பாருங்கள், அது பஸ்ஸாடு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக நடக்குது. நம்மளால தான் முடியல. நம்ம பாருங்க முன்னாடி போயிட்டுருக்கோம் பாருங்க. இதுதாங்க வந்துட்ட கோயிலுக்கு கையெடுத்து கும்பிட்ற பாருங்க. அது கோபுரங்க. அது வந்து வேலைப்பாடுகள் பண்ணுறதுனால நம்ம சரியாக அதை காட்ட முடியல, இருட்டாகவும் இருக்குது. சரிங்களா? இந்த கோயிலுக்கு வரணும்னா எங்களுக்கு வந்து ஒரு 2-3 வருஷமாகவே கரெக்டாக எக்ஸாக்டாக சொன்னால் 2 வருஷம் ஆசை மதுரை போய் சொக்கநாதரை பார்க்கணும் அப்படின்னு ஆசை. என்னால் சரியாக வர முடியல. அப்புறம் இன்றைக்கி திடுதிப்புன்னு ஒரு சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு மேலே 6 மணிக்கு மேலே தான் முடிவே பண்ணேன். அதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டுக்காரம்மாட்டே சொன்னேன், இந்த மாதிரி கோயிலுக்கு போகலான்ட்டு. வீட்டுக்காரம்மாட்டே சொல்லி அப்புறம் அம்மாட்ட சொல்லி எல்லாருமே டக்கு டக்குன்னு ஓகே சொல்லுவோம். பஸ்ஸை பிடிச்சி வந்துட்டேங்க. இதான் மேற்கு விசிட்டுங்க. இந்த கோயிலை பற்றி ஒரு சில சிறப்புகள் சொல்லிக்கிறேங்க. உலகத்திலே நீங்கள் எந்த சிவன் கோயிலுக்கு போனாலும் சிவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உமையவள் அம்பாளை போய் தரிசிப்பாங்க. ஆனால் இங்கே வந்து நீங்கள் மீனாட்சி அம்மனை தரிசிச்சுட்டு தான் சிவபெருமாளை பார்க்க முடியுங்க. ஏன்னா வந்து இங்கே மீனாட்சி அம்மனுக்கு அதிக பவர் இருக்குங்க. பவர்னால் எப்படின்னா வந்து அவங்களோட கண்ட்ரோலில் தாங்க மதுரையே இருக்குன்னு சொல்லுவாங்க அந்த ஊருக்காரங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து அவங்களுக்கு தாங்க செல்வாக்கு அதிகம் மதுரையை பொறுத்த வரைக்கும். அப்புறம் தான் நீங்கள் வந்து சொக்கநாதரை பார்க்கறதுக்கு தனியாக வரணுங்க. அப்புறம் வந்து ஆலவாய் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆலவாய் அண்ணல்னு சொல்லுவாங்க. சாமிக்கு நிறையா திருநாமங்கள் இருக்குங்க அந்த பேருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்ச சபை, தாமர சபை, ரத்தன சபைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சபையில் வந்து இது வெள்ளி சபைங்க. வெள்ளி சபையில் வந்து இடது கால் ஊன்றி வலது கால் தூக்கி ஆடினார். அது யாருக்காகனா பாண்டிய மன்னனுக்காக. பாண்டிய மன்னன்ட்ட வந்து நீ பாண்டிய மன்னன் வந்து நீ ஆடியே ஆகணும் பெருமாளே அப்படின்னு சொல்லவும் அதை வந்து இங்கே மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும்.
ரத்தன சபை நிறையா இருக்குது. ஆனால் வந்து இங்கே வந்து வெள்ளி சபையில் இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். அடுத்ததாக ஒரு கோயில் மலையை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிருப்பீங்களே, திருப்பரங்குன்றம். நிறையா வீடியோ எடுத்திருக்கேங்க. அடுத்த வீடியோவில் கட்டாயம் உங்களுக்கு எல்லாம் காட்டுறேங்க. நன்றி.